கோவையில் நடைபெற்ற G B W F க்ளோபல் பிராமின் வெல்ஃபேர் ஃபோரம் முப்பெரும் விழா சங்கரா ஐ கேர் நிறுவனத்தின் நிர்வாக அறக்காவலர் டாக்டர் ஆர் வி ரமணி சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. பிராமண நல்வாழ்வு முன்னேற்றம் என்ற கொள்கைக்காகவும் பிறர் முன்னேற்றமே தமது உயர்வு என்ற நோக்கத்திற்காகவும் கோவையைச் சேர்ந்த தொழில் முனைவோரால் தொடங்கி நடத்தப்பட்டு வருகிறது குளோபல் பிராமின் வெல்ஃபேர் ஃபோரம் G B W F அமைப்பு. இந்நிலையில் இவ்வமைப்பின் முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை ராம்நகரில் அமைந்துள்ள சுபஸ்ரீ ஹாலில் நடைபெற்றது. குழு உறுப்பினர்களை ஊக்கப்படுத்தவும் தன்னலம் பாராமல் சமுதாய நலனுக்காய் இடையறாது பாடுபடுவோரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை கௌரவிக்கும் விதமாகவும் பொருளாதாரத்தில் நலிவுற்ற மாணவ மாணவியருக்கு உதவும் பொருட்டும் ஆகிய மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கரா ஐ கேர் நிறுவனத்தின் நிர்வாக அறக்காவலர் டாக்டர் ஆர் வி ரமணி தலைமை விருந்தினராய் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை தன் மூச்சாக கொண்டு தொண்டாற்றும் சமூக தொண்டர் வள்ளல் மற்றும் கிரீன் லா நிறுவனத்தின் முதன்மை அதிகாரி தொழில் முனைவோரான அவினாஷ் நாராயண் சுவாமிக்கு ஜிபிடபிள்யூஎஃப் இன் சார்பாய் சுற்றுச்சூழல் தொலைநோக்கு முன்னோடி என்ற பட்டமும் கேடயமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். கோடை காலத்தில் கோவை பொதுமக்கள் தாகம் போக்க சிவானந்தா காலனி, ஆர்எஸ்புரம் ஆகிய இடங்களில் ஜிபிடபிள்யூஎஃப் இன் முன்னெடுப்பால் நடைபெற்ற நூறு நாள் நீர்மோர் பந்தல் சேவை திட்டத்தில் தொண்டாற்றி தங்கள் நேரம், பொருளுதவி மற்றும் உடல் உழைப்பு நல்கிய குழு உறுப்பினர்களை பாராட்டப்பட்டனர். தொடர்ந்து அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் பொருளாதாரத்தில் நலிவுற்ற மாணவ மாணவியருக்கு சீருடை, நோட்டு புத்தகம், கல்வி கட்டணம் ஆகியவை வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியாய் தன் ஒப்பற்ற செயல்திறனால் எண்ணற்றோருக்கு தன் சங்கரா கண் நிறுவனத்தின் மூலம் பார்வையளித்து வரும் டாக்டர் ஆர் வி ரமணி அவர்களுக்கு ஜிபிடபிள்யூஎஃப் இன் சார்பாக நம்பிக்கை பார்வை என்ற பட்டம் அளிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். வரவேற்புரை ஜிபிடபிள்யூஎஃப் இன் தலைவர் சி வி கிருஷ்ணமூர்த்தி வழங்க, குழுவின் திட்ட செயல்பாடுகளை செயலாளர் ராஜ்மோகன் விவரிக்க, பொருளாளர் கோவிந்தகிருஷ்ணன் நன்றியுரையாற்றினார்.